ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னுமே வாய்ஸ் மாறவே இல்லைங்க. கடலூர் தண்ணி, காரைக்கால் தண்ணி, அப்புறம் நடுவில் கோட்டிச்சேரி தண்ணி, அப்புறம் முனிசிபாலிட்டி தண்ணின்ட்டு வெறும் தண்ணியாக மாற்றி மாற்றி வாய்ஸே இல்லைங்க. யூஏ வர வரைக்கும் என்னோடய வாய்ஸ் கர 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 கரன்னு இப்படி தான் இருக்கும். இந்த விலாக் பார்த்திங்கன்னா day in my life vlog தாங்க. ஒன் டே ஃபுல்லாக நம்ம என்னென்ன வேலை பண்ணோன்னு பார்க்கலாம். காலையிலே தூங்கி எழுந்திரிச்சு புள்ளிக்கோலம் விட்டுட்டு பூவை போய் காலையிலே பறிச்சுட்டு வந்துடுறதுங்க. நம்ம வீட்டில் வந்து இந்த சந்தனமுல்லை செடி இருக்குது. நம்ம இந்த வீடு வாங்கும் போதே பார்த்திங்கன்னா அவங்க அந்த செடியோடு தான் கொடுத்துருந்தாங்க. அதை நான் ஊருக்கு போயிட்டு வந்துமே அப்படியே இருக்குது, வீணாக போகலை. அப்பப்போ உடச்சி மட்டும் விடுவாங்க. ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வரையாங்க. நம்ம வீடு நல்லபடியாக கட்டி கடனெல்லாம் அடைச்சி எல்லாம் நல்லபடியாக நம்ம நினச்சதெல்லாம் நடந்ததுன்னா பால் காய்ச்சி எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் கொடுக்கறதா வேண்டிக்கிட்டேன். ஸோ அதே போல் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 7 பேக்கெட் பால் வாங்கிட்டு போய் காய்ச்சி எடுத்துகிட்டு போய் அந்தோனியார்கிட்ட படைச்சிட்டு அங்கே இருக்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தாச்சு. வேண்டுதல் ஒன்று நிறைவேற்றியாச்சு. ரொம்ப நாளாக இது பண்ணணுன்ட்டு நானும் ஊர்லேருந்து வந்ததுலேருந்தே போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன், போகவே முடியல. அப்புறம் இன்றைக்கி தான் கிடச்சிது, அந்த வேண்டுதலை நிறைவேற்றியாச்சு. அப்புறம் பேங்க்கில் போய் நிறைய ப்ராசஸ் பண்ணேங்க. ஆதார் கார்டு அப்டேட் பண்ணது, ஃபோன் நம்பர் அப்டேட் பண்ண, அப்புறம் NRI NRO account open பண்ணியிருந்தேன். அந்த அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணணுன்ட்டு நம்ம சேனலில் ஒரு விலாக் போடணும். நம்ம கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்கோன்னா NRI account கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு நம்மளுக்கு வந்து ஃப்யூச்சரில் ரொம்ப நல்லது. ஸோ இந்த வேலைகள்லாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் பணம்லாம் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. அந்த வேலைலாம் எடுத்துகிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை வீட்டிலேருந்து எங்களுக்கு பிரியாணி வந்துருந்துச்சு. நாங்கள் எப்பயுமே எப்படின்னா பிரியாணி வாங்கிட்டு வந்து ஒரு பெரிய வாழை இலையை கட் பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். வரும்போதே எல்லாத்தையும் ஒன்றா அந்த வாழை இலையை கொட்டி நாங்கள் எல்லாம் குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் எல்லாமே சாப்பிடுவோம். நல்லா ஜாலியாக இருக்கும். எப்போ நான் ஊருக்கு வந்தாலும் இந்த மாதிரி ஒரு வாட்டி செய்யாமல் இருக்கவே மாட்டேன். அதுக்கப்புறம் மீஷோலேருந்து இந்த மணி பேங்க் வாங்கியிருந்தேங்க. படும் கேவலமாக இருந்துச்சு ப்ராடக்ட்டு, நல்லாவே இல்லை. நான் என்னென்ன வீட்டுக்கு திங்ஸ்லாம் வாங்கியிருந்தேன்ட்டு அதையும் ஒரு வீடியோவாக போடணும். அதில் இதோட ரிவ்யூ வந்து நான் ஃபுல்லாக கிளியராக சொல்கிறேன். ஸோ அது வாங்கியிருந்தேன். பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 100 ருபீஸ் கொடுத்து அந்த உண்டியலில் போட சொன்னேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வாஷிங் மிஷின் வாங்கியிருந்தேன். ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். நிறைய பேர் வாங்காதீங்க அப்படி இப்படின்னாங்க. பட் வாங்கியிருந்தேன். வாங்கி யூஸ் பண்ணியும் பார்த்தேன், நல்லாவே இருந்துச்சு. நம்ம ஷோரூமில் போய் இந்த வாஷிங் மிஷினோட விலையை கேட்டால் எப்படியும் 18,000 19,000 அப்படின்றாங்க. பட் இது ஆன்லைனில் வெறும் 13,000 ருபீஸ் தான்.
ஹையர் கம்பெனி நல்லா தான் இருந்துச்சு. சவுண்ட் எதுவுமே வரல. துணியெல்லாம் துவைச்சி பார்த்தேன், சூப்பராக வந்துருந்துச்சு. இதோட ரிவ்யூவுமே நான் ஒரு வீடியோவாக போடணும். ஃபுல்லாக ஒரு 1 வீக் யூஸ் பண்ணிவிட்டு நான் இதோட வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் துணியெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு சும்மா அவுட்டிங் போகலான்னு போயிட்டு போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய செடிகள் வச்சுருந்தாங்க. ஆசையாக இருந்துச்சு இந்த ரோஜா பூ, பட்டன் ரோஸ் எல்லாம் வாங்கி வைக்கணும்னு. ஆனால் நான் ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சுருந்த செடி எல்லாமே சுத்தமாக வீணாக போயிடுச்சு, எதுவுமே இல்லை. அதனால் சும்மா நின்று வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு மணி பிளான்ட்டு செடி மட்டும் ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அதை மட்டுமாவது எப்படியாவது காப்பாற்றி பார்ப்போம் அப்படின்ட்டு. மணி பிளான்ட் செடி அங்கேயே வாங்கிட்டு அவர்கிட்டயே கொடுத்து அந்த பாட்டில் வச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். முதல்ல ஒரு செடி 40 ரூபா அப்படின்னாரு. அப்புறம் அவருக்கு மனசு கேட்கல போல், 2 செடியை வச்சுட்டு 100 ரூபா வாங்கிக்கிட்டார். தொட்டி மண் எல்லாமே சேர்த்து வச்சுருக்கோம். அதுவாது வளருதா என்னென்னு பார்ப்போம் நம்ம வீட்டில். அப்புறம் எங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே தாங்க பீச் இருக்குது. அதனால் பாப்பாவை அபாக்கஸ் முடிச்சுட்டு அப்படியே பீச்சுக்கு கொஞ்ச நேரம் கூப்பிட்டு போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் அந்த பிரேக் டான்ஸு, அப்புறம் இந்த கோலம்பஸ் அதெல்லாம் ஆடணும். அப்புறம் என் பொண்ணு பலூன் ஷூட் பண்ணாங்க, சூப்பராக பண்ணாங்க. ஒரு 5 பலூன் வந்து கண்டினியூஸாக ஷூட் பண்ணியிருந்தாங்க. விசில்லாம் ப்ரைஸாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அங்கே கொஞ்ச நேரம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு காற்றுலாம் வாங்கிட்டு சோளம்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு, எங்கள் ஊரில் வேறு கரண்ட் அடிக்கடி நிறுத்திடுறாங்கங்களாங்க. அதனால நாங்கள் ஊருக்கு போகலை. ஃபோன் அடித்து கேட்டோம், கரண்ட் இல்லை அப்படின்னாங்க. அதனால தான் இந்த பீச் பக்கமே வந்தோம். சும்மா ஒரு 1 ஹவர் இங்கேயே உட்காந்துட்டு போவோம், அங்கே ஊரில் போய் கரண்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு அப்படின்ட்டு பீச்சில் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு, இன்னும் பகலில் வந்து இந்த பீச்சை பார்க்கலங்க. எப்போ வந்தாலும் இருட்டில் தான் வரோம். பாப்பாவுக்கு ஒரு நாள் பகலில் கூப்பிட்டு வந்து காட்டு.
12 பூண்டு 50 ரூபா.
ஏம் பண்ணு, இதுல ஏம் பண்ணு, கீழே வை.
ஆ சுடவா.
இரு.
சூப்பர்.
கீழே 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 கீழே. ஆ, அப்படியே.
ஏய் செம்ம, ஏய் செம்ம ஆராத்தியா.
மெதுவா மெதுவா மெதுவா.
மரம் உடையாது.
இனிமே உடை. பாத்து பாத்து.
எத்தனை? மூணா? மூணு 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 மூணு.
ஏய் விடா.
ஏய் விட்டுருச்சா?
விட்டுருச்சு, அவ்வளோதான்.
விடல.
விட்டுருச்சு, விட்டு விட்டுலையா?
போடலையா? பாத்துமா, கொஞ்சம் மேல.
விட்டுருச்சு.
விட்டுருச்சு. ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல, விளாடுவோம்.
ஓ, மூணு டைம் இருக்கா?
12
ஓ, 12 அடி சும்மா கொடுப்பாங்களா?
பாப்பா மேல மேல
லூக்கில் விழுது, நான் அடிச்சா விழ மாட்டேங்குது.
அடிமா.
மேல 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 அடிங்க, மேல மேல.
போன வாட்டி தான் இந்த வீடு வந்து நம்ம புதுசாக வாங்கியிருந்தோம். அதனால அவசர அவசரமாக வேலையெல்லாம் செஞ்சுட்டு எல்லா ஜாமானையும் அங்கங்கே போட்டுட்டு அப்படியே UAE கிளம்பிட்டோங்க. அதனால் இந்த வாட்டி வந்து எந்த ஜாமானும் வீட்டில் தேவையில்லாதது இருக்கக்கூடாதுன்னு இந்த இரும்பு, அப்புறம் நிறையா இந்த மேலே ஷீட் போட்ட திங்ஸ்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே விற்றுட்டு ஒரு 350 ரூபா கொடுத்தாங்க. எல்லா இரும்பையும் காயலாங்கடை வண்டியில் போட்டுட்டு 350 ருபீஸ் கொடுத்தாங்களா. அதை வாங்கிட்டு நேராக பார்த்தீங்கன்னா இங்கே மோமோஸ் கடைன்னு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க நம்ம காரைக்காலில். நல்லா இருந்துச்சு, ட்ரிபியூட் மோமோன்ட்டு. அங்கே போயாச்சு. போயிட்டு ஆளுக்கு ஒரு ஓரியோ ஜூஸு, அப்புறம் பர்கரு எல்லாம் வாங்கிட்டு சூப்பராக இருந்துச்சு. நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அந்த லொக்கேஷனும் பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சிங்சான் பொம்மை இருந்துச்சு, எனக்கு பிடிச்ச புத்தர் இருந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தேன். காரைக்காலில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மோமோஸ் கடையை போய் செக் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. பர்கருமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. பர்கர் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குண்டு பன்னு வச்சு அது மேலே அந்த மோமோஸை ஏதோ பொரித்து ஃப்ரைடு பொரித்து வச்சுருந்தாங்க பர்கர் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு. யாராவது ட்ரை பண்ணால் போய் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ஃபெடரல் பேங்க்குன்னு ஒன்று இருக்குது நம்ம காரைக்காலில், அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்த கடை. கொஞ்சம் உள்ளே தள்ளி இருக்கிறதுனால பாதி பேருக்கு தெரியலை. ஸோ வழக்கம் போல் காலங்காத்தாலே கிளம்பி கடலூர் கிளம்பிட்டோங்க. ஏன்னா எங்கள் சொந்தக்காரவங்களோட ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது கடலூரில். அதனால் ஒரே பைக் டிரைவர் தான் போயிட்டே இருக்கோம். காலையிலே ஒரு 7 மணியாக போல் கிளம்பியாச்சு. அப்போ தான் வெயிலுக்கு முன்னாடி ஊருக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு போகும்போதே சமோசா வாங்கிட்டு கிளம்பி போயாச்சு. இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு இருக்கும் போகிற வழியே. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் ஆறு அங்கே இருக்குது. அந்த ஆறு இருக்க இடத்த சுற்றியும் பார்த்திங்கன்னா பச்சை பச்சை பச்சைன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் ராசாப்பேட்டை. இந்த வழி ஃபுல்லாகவே வெறும் முந்திரி காடு. இந்த முந்திரி சீசனில் வந்திங்கன்னா அப்படியே மஞ்சள் கலர் பச்சை கலர்னு அழகழகாக பழம் வந்து தொங்கிட்டே இருக்கும். சூப்பராக இருக்கும். நாங்கள் அப்படியே பறித்து சாப்பிட்டுட்டு அதோட கொட்டையை மட்டும் அந்த இடத்துலையே போட்டுடணும். இந்த கொட்டையை எடுத்துகிட்டு வந்தால் தான் வந்து நம்மளை பிடிப்பாங்க அந்த முந்திரி காடோட ஓனர். நாங்கள் சாப்பிட்டுட்டு அதே இடத்துலையே அந்த பிச்சு அந்த கொட்டையை அங்கேயே போட்டு போயிடுவோம். 2-3 பச்சை கொட்டையை அவங்களுக்கே தெரியாமல் சுட்டுட்டு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்து நல்லா அந்த அடுப்பில் அவிச்சி சாப்பிட்டோன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதோ அங்கெல்லாம் தெரியுது பாருங்கள், அதெல்லாம் வெள்ளை மடை அப்படின்னு சொல்லுவாங்க. மண் வந்து வெள்ளை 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 வெள்ளையாக குவிஞ்சு அப்படி இருக்கும். அதிலெல்லாம் நாங்கள் சர்க்கஸ் விட்டு ஜாலியாக விளாடுவோம். அப்புறம் அங்கே தூரத்துலலாம் நிறைய இந்த நொங்கு மரம்லாம் தெரியுது பாருங்கள். அதெல்லாம் வந்து நொங்குலாம் எங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். காரைக்கால்லையாவது ரோடு ரோடாக விற்கிறாங்க. இங்கே நாங்கள் கடலூரில் பார்த்திங்கன்னா நொங்குலாம் காசு கொடுத்தே வாங்க மாட்டோம். எங்கள் ராசார்பேட்டை எங்கள் அம்மா ஊருக்கு வந்துட்டோன்னா எங்கள் மாமா பசங்க எல்லாருமே சேர்ந்து அழகாக வெட்டிலாம் கொடுத்துருவாங்க. அப்புறம் இந்த பாலத்தை பார்த்துக்கோங்க. இதில் வந்து நிறைய படம்லாம் எடுத்திருக்காங்கங்க. சொத்திக்குப்பை பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய கோட்டியெல்லாம் நிற்கும். அப்புறம் கப்பல்லாம் நிற்கணும். இதெல்லாம் மீன் பிடிக்கிற போட்டு பாருங்கள். இந்த பாலமும் சூப்பராக இருக்கும். இந்த ஊர் மகம் ஒன்று வைப்பாங்க. அப்போ இந்த இடம்லாம் சூப்பராக இருக்கும், ஊர் திருவிழா. அதோட வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்தோடனே எங்கள் அம்மா ஒரு ஃபுல் பவுல் ஃபுல்லாக மாம்பழம் வாங்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் சிக்கன் குழம்பு பண்ணிகிட்ருந்தாங்க. ஒரு புடி பிடிச்சிட்டு நல்லா படுத்து தூங்கிட்டோங்க. ஏன்னா எங்களுக்கு தூக்கமே இல்லை 2 நாளாக. ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனால அதுக்கு திங்ஸ் வாங்கணும், அப்புறம் ஊருக்கு கிளம்புறதுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்து வைக்கணும், ஒரே அலைச்சல். அதோட வந்து நல்லா ஒரு சூப்பராக சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்திட்டோங்க. சாயங்காலம் பார்த்தா மழை வச்சு பிரித்து எடுத்துருச்சு. செம மழைங்க. அப்புறம் நாளைக்கு ஃபங்க்ஷன் போகிறதுனால மெஹந்திலாம் வைக்கல. எங்கள் தெரிஞ்ச ஆண்டி பார்த்திங்கன்னா எங்களுக்கு மருதாணி பறிச்சிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வேற கட் பண்ணணும்னு பக்கத்துலேயே உட்காந்துருந்தோம். எங்கள் அம்மா பூ கட்டி முடிக்கிற வரைக்கும். எங்கள் வீட்டு ஜாதி முல்லை எங்கள் அம்மா பறிச்சிட்டு வந்து பூ கட்டிக்கிட்டு இருந்தாங்க, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வச்சுட்டு போகலாம் அப்படின்னு. அப்புறம் என் தம்பி பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. இல்லை நானே வெட்டுறேன் அப்படின்ட்டு ஆயுதங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ஒரே வெட்டு தாங்க, சர்க் சர்க் டக்குன்னு வெட்டிட்டாரு. இதுவே காய் பலாப்பழமாக இருந்தால் நம்மளால் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து நல்லா பழுத்த பலாப்பழன்றதுனால ஈஸியாக வெட்டிட்டாரு. நல்லா பெரிய பெரிய சொலை. இன்றைக்கி ஃபுல்லாக ஒரே பலாப்பழம் தான். இந்த பலாப்பழம் பார்த்திங்கன்னா செம்ம ஸ்வீட்டுங்க. நல்லா பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு மயங்கி மயங்கி விழுந்தது தான் மிச்சம். ஒரு பக்கம் மாம்பழம், ஒரு பக்கம் பலாப்பழம். எவ்வளோக்கு எவ்வளோ சாப்பிட்லையோ இந்த வாட்டி அவ்வளோக்கு அவ்வளோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பலாப்பழத்தை கட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கை ஃபுல்லாக எண்ணெயை தடவி வச்சுக்கணும். இல்லைன்னா பால் எல்லாம் ஒட்டிடும்.
இந்த பலாப்பழத்தை கட் பண்ணுறது சாப்பிட்றதுன்னு அதே டைம் பாஸ் போனதுனால நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போகிறதுக்கு ஒரு பாவாடை சட்டை வந்து பாப்பாவுக்கு வாங்கியிருந்தேன். அதை டக் பிடிக்கணுன்றதே மறந்துட்டோம். அப்புறம் கடை கடை கடைன்னு 8 மணிக்கு ஓடுனா பாதி கடையை மூடிட்டாங்கங்க. ஒரே ஒரு கடை மட்டும் திறந்துருந்துச்சு. ஒரு ஃபுல் பாவாடையே இல்லை, ஒரு குட்டி இடத்த தான் டக் பிடிச்சாங்க. ஆனால் அதுக்கு 100 ரூபாய் வாங்கிட்டாங்கங்க. மனசே கஷ்டமாக இருந்துச்சு அந்த 100 ரூபாயை கொடுக்குறதுக்கு. விலைவாசி வந்து நம்ம ஊர்லேயும் பயங்கரமாக ஏறிடுச்சு போல். ஒரு குட்டி பாவாடை டக்கு பிடிக்க 100 ரூபா. அப்புறம் நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வர வழியிலே அப்படியே பூ வாங்கிட்டு வந்தாச்சு. 1/4 கிலோ பூ 50 ரூபா. அப்புறம் எங்கள் அம்மா வந்து குண்டு குண்டாக அழகாக பூ கட்டுவாங்க. ஸோ அவங்க தான் கட்டியிருந்தாங்க, நடுவில் குட்டி ரோஸ்லாம் வச்சு. அப்புறம் நாங்கள் வெளியில் போயிட்டு வரதுக்குள்ளேயே மருதாணிலாம் அரைச்சி வச்சாச்சு. வந்தோடனே ஆளுக்கு ஒரு சர்க்கிள் கையில் போட்டாச்சு. அவ்வளோதாங்க. ரொம்ப நாள் கழித்து மருதாணியெல்லாம் வைக்கிறோம். விலாக் முடிஞ்சுது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.